ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நாள் கழித்து இந்த video மேக் பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இடையில கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. இந்த வீடியோவில் நம்ம ஒரு மீஸோ மீஸோ ப்ராடக்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒத்தையிலே ஒரு கையில் செல்லை பிடிச்சிட்டு ஒரு கையில் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எப்படியோ திக்கி திணறி க சிசர் வச்சு கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அது சில செல்லை டேப்பு போட்டு ஒட்டியிருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் விடாமுயற்சியாக அதை ஓப்பன் பண்ணி ஆகணுங்கிற முயற்சியில் வெட்டிகிட்டு இருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். ஆனாலும் நானும் விடுறதில்லன்னு முயற்சியில் வெட்டிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த வீடியோவில் இது எந்த என்ன ப்ராடக்டாக இருக்கும்னு நீங்கள் கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த பாக்ஸுக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப நாள் கழித்து தான் எனக்கு இது வந்து பார்சல் கொரியர் வந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எப்படி வரும்னு நான் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் நினச்சதை விட சூப்பராகவே வந்துருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த டேமேஜும் இல்லாமல் அந்த மாதிரி வந்துருந்துச்சி இந்த ப்ராடக்ட்டு. இது வந்து மீஷோவில் நீங்கள் தாராளமாக வாங்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இதோட ரேட்டு வந்து இரநூத்தி பதினெட்டு ரூபாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வாங்கும்போது பாக்ஸ் ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ இதுக்குள்ளே என்ன இருக்கலான்னு பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இது ஃபுல்லாக bangles பாக்ஸுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு கலர்லேயும் மொத்தம் பன்னெண்டு கலர் இருக்குது. ஒரு ஒரு கலர்லேயும் பத்து வளையலுங்க ஃப்ரெண்ட்ஸ். பத்து வளையல் வச்சு மொத்தம் பன்னெண்டு கலர் இருக்குது பாருங்களேன். கலர் எல்லாமே சூப்பரான கலர்ஸாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் எல்லா கலருமே இருக்குது. எல்லா க்ரீன் கலர்லேயே ரெண்டு ரெண்டு மூணு வெரைட்டி கொடுத்துருக்காங்க. Pink, red, sandal, brown, orange எல்லா கலருமே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்களும் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.